சலாம் அலைக்கும். என்னுடைய பேர் சுஹேல் பாஷா. சவுதி அரேபியாவில் தமாமில் இருந்து பேசுகிறேன். ஹெவி டிரைவர் தான். நாமக்கல், தமிழ்நாடு நாமக்கல்லேருந்து வந்திருக்கிறேன். ஏற்கனவே 2009லேருந்து 2015 வரலும் இங்கே வேலை செஞ்சுட்டு போன ஆள் தான். போய் ஒரு 10 வருஷம் வரல. மீண்டும் இப்போ 10 வருஷம் கழித்து மறுபடியும் வந்திருக்கிறேன். இங்கே வந்து பார்த்தா எல்லாமே தலைகீழாக இருக்குது. இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ புதுசாக வர இருக்கிற ஹெவி டிரைவராக வரணும்னு ஆசைப்பட்றவங்களும் சரி, இல்லை என்ன மாதிரி போயிட்டு 10 வருஷம் 5 வருஷம் கழித்து வரவங்களா இருந்தாலும் சரி, முதல் விஷயம் சம்பளம் என்னங்கிறது நிர்ணயம் பண்ணிட்டு வாங்க. 1800, 800, 1200 இதெல்லாம் வேஸ்ட்டு சம்பளம். 2000 ரியால், 2200 ரியால் சம்பளம் பேசிக்கிங்க. அது இல்லாமல் இங்கே வந்ததுக்கப்புறம் உங்கள் லைசன்ஸு கிடைக்கிற வரலுமே முழு சம்பளம் தரணுங்கிற ஒரு உத்தரவாதம் பண்ணிட்டு வாங்க. இங்கே வந்த அப்புறம் லைசன்ஸ் எடுத்தால் தான் முழு சம்பளம், அது வரலும் சாப்பாட்டுக்கு 300 ரியால் தான் தருவேன், ரூம் கொடுத்துட்றேன், இல்லை 1000 ரியால் தான் தருவேங்கிறலாம் அந்த விசாவே வேணாம், நீங்கள் வரவும் வேணாம். சரிங்களா? இங்கெல்லாம் முக்காலிஃபா கண்ணா பின்னான்னு வருது. ஒரு ஓவர் டேக்குக்கு 3000 ரியால் முக்காலிஃபா. எவ்வளோ? 3000 ரியால். நம்ம இந்தியா மதிப்பு போட்டுங்க 66,000 ரூபா. பெல்ட்டு போடலை, இந்த பெல்ட்டு போடலைன்னா 150 ரியால். இப்போ பேசிட்டு இருக்க மொபைல் கையில் பிடிச்சிட்டு போனாக்கா அதுக்கு 150 ரியால். ஸ்பீடு இல்லை, ஓவர்டேக் பண்ணுறேன், 80க்குள்ளே ஓவர்டேக் பண்ணுறேன்னா அதுக்கு முக்காலிஃபா வருது. தொட்டதுக்கெல்லாம் பணம் பறிக்கிற நாடாக இந்த சவுதி அரேபியா மாறிட்டு இருக்குது. அஜ்னபி காசு எப்படி எப்படி சாப்பிட்ணுமோ அப்படியெல்லாம் சாப்பிட்றான். சரிங்களா? பெரிய கனவோட குடும்பத்தை விட்டுட்டு கடன் பட்டு இங்கே வந்து நாலு காசு சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறவங்க இதெல்லாம் கொஞ்சம் சிந்தனை சிந்தனை பண்ணி பார்த்துட்டு இங்கே வாங்க. ஏற்கனவே இருந்துட்டு போயிட்டு வந்துட்டு நாங்களே இந்த தவிடு திங்கிறோம். சரிங்களா? புதுசாக வரவங்க வெளிநாட்டுக்கு போய்ட்டு எல்லாம் பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம்னு எண்ணத்துலலாம் வராதிங்க, அது வந்து வேஸ்ட்டு. ரெண்டாவது, குடும்பத்தை விட்டு நீங்கள் அங்கேருந்து வந்து இங்கேருந்து நம்ம உங்களுக்கு செட் ஆகாமல் ஏன்னா பல பிரச்சனைகள் ஆயிரும். பார்த்து நல்ல முறையாக நல்லா தெளிவாக விசாரிச்சுட்டு 1க்கு 4 தடவை விசாரிச்சுட்டு வாங்க. முதல்ல இங்கே இருக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. விசா யார் எடுக்கிறாங்களோ அவங்க வந்து உங்களுக்கு 100% உத்தரவாதம் கொடுக்கணும். நீ வந்தனா உன்னை A to Z எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்து செஞ்சு தரேன் அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்கணும். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் முன்னாடி நின்று முடிச்சு வைக்கணும். அந்த மாதிரி ஆள்கிட்ட பார்த்து விசா எடுங்க. ரெண்டாவது, விசாவுக்கு 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்தெல்லாம் வரணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளோ காசு இங்கே யாரும் கேட்கறதில்ல. ஒரு டிரான்ஸ்போர்ட்டு ஒரு கம்பெனியில் ஒருத்தன் விசா எடுக்கிறான்னா ஒரு கைப்புள்ள மாதிரி ஒருத்தன் இருப்பான். அந்த நாய் தான் விசா எடுக்கும். அந்த விசா எடுத்து உங்களுக்கு கொடுத்து அது மூலியமாக 4 காசு சம்பாரித்து அவன் குடும்பத்தை சேவ் பண்ணிவிட்டு இவர் இங்கே ஜாலியாக இருப்பார். நீங்கள் வந்தோன்னா வந்துட்டியாப்பா, இதான் ரூம் பார்த்துக்க, லைசன்ஸுக்கு இன்றைக்கி போகணும் அன்றைக்கி போகணும்னு சொல்லிவிட்டு அவர் வேலையை அவர் பார்த்துட்டு போயிடுவார். நீங்கள் லைசன்ஸ் எடுக்கிற வரல உங்களுக்கு பாதி சம்பளம் தான் தருவேன்னாங்க. அதெல்லாம் வேணாம், முழு சம்பளம் வரணும். லைசன்ஸ் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, 6 மாதமோ 3 மாதமோ 1 வருஷமே ஆனாலும் சரி, முழு சம்பளமும் வரணும். ஏன்னா இப்போ எங்களுக்கே 1000 தான் கொடுத்தாங்க. 2 மாதம் ஆச்சு. எனக்கு எதுவுமே நான் லைசன்ஸ் போகணும்னு அவசியம் இல்லை, ரினியூவல் தான் பண்ணணும். லைசன்ஸ் முடிகிறவளோ 1000 ரியால் வாங்கிக்கன்னு சொல்லி 2 மாதமாக 1000 1000 தான் கொடுத்தாங்க. அதில் 500 வீட்டுக்கு அனுப்புனா 500 கையில் வச்சுட்டு செலவு பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வண்டியில் உக்காந்ததுக்கப்புறம் தான் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் பார்த்துட்டு மண்டை குழம்புது, நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு. கம்முன்னு அங்கேயே இருந்தால் கூட ஒரு 12 வீலோ 14 வீலோ ஓட்டியிருந்தா கூட நிம்மதியாக பொழப்பு இருந்திருக்கும். பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கோசரம் நம்ம அங்கேருந்து வந்தால் இங்கே இந்த நாடு, நான் முஸ்லீம் தான், அந்த அல்லாஹ் தாலா இந்த நாட்டில் செல்வம் அவ்வளோ கொடுத்துருக்குறான். என்ன எல்லா நாட்டுக்கும் இவன் வந்து உதவி பண்ணுற மாதிரி தான் வச்சுருக்கிறான். ஆனால் இன்னைக்கு இருக்கிற தலைமுறை மாற்றத்தினால இந்த நாய் பணம் பறிக்கிற இதில் போயிட்டுருக்கிறான். எந்தெந்த வகையில் பணம் பறிக்கணுமோ அந்தந்த வகையில் அப்படி அப்படிலாம் பணம் பறிக்கிறான். என் மனசில் இருக்க வழியை நான் சொல்கிறேன். இங்கே இருக்கிற எல்லா ஹெவி டிரைவர் மனசுலையும் இருக்குது, ஆனால் வெளியில் யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது என்ன காரணம்னா அவன் குடும்ப சூழ்நிலை. இப்போ நான் கடன் பட்டு தான் வந்திருக்கிறேன். இப்போ நான் நினச்சா கூட திரும்பி போகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஊருக்கு போய் கடன் வாங்கின என்ன பதில் சொல்ல முடியும்? முடியாது. ரெண்டாம் கட்டமாக தான் மாட்டிட்டு முழிக்கிறோம். அது மாதிரி வரவங்க தெளிவாக முடிவு பண்ணிக்கிங்க. முட்டி மோதி நம்மளால் பார்த்துக்க முடியும்னா கிளம்பி வாங்க. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி விசாவுக்கு பணம் கொடுத்து வரதெல்லாம் வேண்டாம். மெடிக்கலு, டிக்கெட்டு அவ்வளோதான். சரிங்களா? அதிகபட்சம் 10,000 20,000 விசாவுக்கு கேட்டால் கொடுங்க. லட்சக்கணக்கில் கொடுத்துட்டு இங்கே வந்துட்டு தேவையில்லாமல் மாட்டிக்காதீங்க. சொல்கிறது நல்லா புரிஞ்சிங்க. இந்த வீடியோ வந்து இப்போ நான் எனக்கு வந்து வாட்ஸ்அப் லிங்க்லாம் எனக்கு தெரியாது, படிப்பறிவு அவ்வளோ கிடையாது. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் ரியாதில் இருக்கார், பிரபாகரன்ட்டு, ஆல் இண்டியா டிரைவர் பிரபாகரன் சொல்லுவா அப்படி அவர் பேர். அவருக்கு அனுப்புகிறேன். அவர் மூலியமாக தான் ஃபேஸ்புக்கில் வரும். பார்த்துங்க, பார்த்து தெளிவாக முடிவெடுத்து வாங்க. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா நான் என்ன மாதிரி இப்போ சில பேர் வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க, வெளியில் சொல்ல முடியல. 500 700 ரியாலுக்கெல்லாம் டிரைவர் வேலைக்கு வந்துருக்குறாங்க. எவ்வளோ? 700 ரியாலுக்கு சம்பளம் 700 ரியால். பாருங்க, பார்த்து தான் நல்ல முடிவை எடுத்து குடும்பத்தை பார்த்துக்கிற மாதிரி தான் வாங்க. இல்லையா அங்கேயே ஏதோ நல்ல வேலையை இப்போ கிடைச்சா கூட நிம்மதியாக பொழப்பு பார்த்துட்டு அங்கேயே இருங்க. இங்கே வந்துட்டுலாம் இங்கெல்லாம் பிரச்சனைகள் பாருங்க, பெருசு பெருசாக போயிட்டுருக்குது. ஒரு முக்காலிஃபா கிடைச்சா 2 மாதம் சம்பளம் போயிடும். தெளிவாக கேட்டுங்க. ஒரு முக்காலிஃபா 3000 மாட்டுச்சுன்னா 2 மாதம் சம்பளம் போயிடும். 3000, 5000, 1000 இது மாதிரி தான் இருக்குது முக்காலிஃபா எல்லாமே. நாங்கள் முன்ன ஓட்டும் போதெல்லாம் 200, 150, அதிகபட்சம் 500. இன்றைக்கி அதிகபட்சம் 5000. ஒரு சிக்னல் கிராஸ் பண்ணிங்கன்னா 5000 ரூபா. ஓவர் டேக் பண்ணிங்க ஸ்பீடாக இருந்தீங்கன்னா 3000 ரூபா. ஏன்னா ஸ்பீடு இல்லை, ஓவர் டேக் மட்டும்தானா 500 ரியால்.
பெல்ட்டு போடலன்னா 150, மொபைல் இப்போ கையில் இருந்தால் 150, நோ பார்க்கிங் அதுக்கு 150. சாப்பாடை நிறுத்திட்டு போனேன் அப்படின்னா கூட நான் கேட்க மாட்டான். நீங்கள் உங்களை எதிர்பார்க்கவே மாட்டான். வந்து நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனால் வேலை முடிஞ்சு போச்சு. நம்பர் பிளேட்டு 10 நிமிஷத்தில் உங்கள் மொபைலுக்கு மெசேஜ் வரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்காலிஃபா. ஏன் நம்ம நிறுத்தின இடம் இடம் சரியில்லை. அதில் என்ன பண்ண முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது.